விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். விருந்துபசார நிகழ்ச்சியில் பங்கேற்ற யுவதி மரணித்திருக்கிறார். வரக்காபொல அம்பேபுச பகுதியில் திடீர் சுகயீனம் காரணமாக யுவதி ஒருவர் நேற்று உயிரிழந்திருக்கிறார். நிட்டம்புவ பகுதியில் உள்ள தனியார் வங்கியொன்றில் பணிபுரிந்து வந்த குறித்த யுவதி தனது சக ஊழியர்களுடன் விருந்துபசார நிகழ்வு ஒன்றுக்கு சென்றிருக்கிறார். பின்னர் இரவு எட்டு முப்பது மணி அளவில் வீடு திரும்பிய யுவதி திடீர் சுகயீனமடைந்த நிலையில் வரக்காபொல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இதனையடுத்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட யுவதி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக வரக்காபொல காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். சம்பவத்தில் வரக்காபொல அம்பேபுச பகுதியைச் சேர்ந்த இருபத்தொரு வயதுடைய யுவதி ஒருவரே இவ்வாறு உயிரிழந்ததாக முதல்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்திருக்கிறது. அத்தோடு உயிரிழந்த யுவதியின் பிரேத பரிசோதனை நேற்று மாலை கேகாலை பொது வைத்தியசாலையில் மேற்கொள்ளப்பட்டதாக மேலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தேர்தல் பிரச்சாரங்களுக்கு அரசு செலவில் உலங்கு வானூர்திகளை பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. தேர்தல் கூட்டங்கள் மற்றும் பிரச்சார நடவடிக்கைகளில் கலந்து கொள்வதற்காக பல்வேறு பகுதிகளுக்கு செல்வதற்கு அரசு செலவில் உலங்கு வானூர்திகளை பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. அரசுக்கு சொந்தமான உலங்கு வானூர்திகள் பயன்படுத்தப்படுமாயின் அதற்கு கட்டணம் செலுத்த வேண்டும் என அந்த ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க தெரிவித்திருக்கிறார். எனினும் தேர்தல் கடமைகள் அல்லாது வேறு நடவடிக்கைகளுக்காக அரசின் உலங்கு வானூர்திகளை பெற்றுக்கொள்வோருக்கு எவ்வித தடையும் இல்லை என அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்திய கடவுச்சீட்டு மோசடி தொடர்பில் முக்கிய தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. போலி ஆவணங்களை பயன்படுத்தி இந்தியாவின் கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொண்ட இலங்கையர்கள் தொடர்பான விசாரணைகள் இந்தியாவின் மத்திய புலனாய்வு பிரிவான சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. இந்திய ஊடகங்களின் தகவல்படி தெலுங்கானா மாநிலத்தை மையப்படுத்தி இந்த மோசடிகள் இடம்பெற்றிருக்கின்றன. இலங்கை உள்ளிட்ட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்தவர்களுக்கு தெலுங்கானாவில் நூற்றுக்கணக்கான கடவுச்சீட்டுகள் போலி ஆவணங்கள் ஊடாக விநியோகிக்கப்பட்டிருக்கின்றன. இது குறித்த முறைப்பாடுகளுக்கு அமைய இறுதியாக விநியோகிக்கப்பட்ட சந்தேகத்துக்குரிய கடவுச்சீட்டுகளை ரத்து செய்வதற்கான உத்தரவு இந்திய வெளிவிவகார அமைச்சினால் விடுவிக்கப்பட்டிருப்பதாக அறிய முடிகிறது. இவ்வாறான கடவுச்சீட்டுகளை வழங்குவதற்கு இலங்கையர்களது கல்வி சான்றிதழ்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளமையும் முக்கியமான காவல்துறை அதிகாரிகள் துணை நின்றுள்ளமையும் தெரிய வந்திருக்கிறது. இந்நிலையில் இது குறித்து தீவிர கவனம் செலுத்தியுள்ள இந்திய வெளிவிவகார அமைச்சு இந்த விசாரணைகளை சிபிஐக்கு மாற்றியிருப்பதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இவைதான் எங்களது சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.